வேறு மதத்தினர் வேறு ஜாதியினரை திருமணம் செய்பவர்கள் யார்? வேறு மதத்தினர் வேறு ஜாதியினரை திருமணம் செய்பவர்கள் யார்? இது சம்பந்தமாக இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒருவரின் திருமண வாழ்க்கையை சுட்டிக்காட்டும் ஏழாம் அதிபதி, ஏழாம் வீடு, களத்திரகாரகன் சுக்கிரன் இத்தகைய அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரக நிலையை பொறுத்து இதை அறிந்து கொள்ள முடியும். இவற்றுடன் குலதர்மத்தை சுட்டிக்காட்டும் பாக்கியாதிபதி நிலையையும் கவனத்தில் கொண்டாக வேண்டும். ஏனெனில் பாக்கியாதிபதி பலவீனப்பட்டு இருக்கும்போது மட்டுமே ஒருவருக்கு குலதர்ம வழக்குகளுக்கு எதிராக மனம் செல்லக்கூடும். சுய ஜாதகத்தில் பாக்கியாதிபதி நீசம், அஸ்தங்கம், வக்கிரம் போன்ற நிலைகளிலிருந்து ராகு கேது தொடர்பு பெற்று அஷ்டமாதிபதியுடன் இணைந்து 6, 8, 12 மறைந்திருக்கும் பொழுது அவரிடத்தில் குல தர்மங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் இருக்கும். இங்கு சந்திரனையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். சந்திரன் மனதுக்கு காரகன் இல்லையா? சந்திரன் எப்படி இருக்கின்றார் என்பதையும் பார்க்க வேண்டும். இந்த அமைப்புடன் ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி நிலையையும் களத்திரகாரன் சுக்கிர நிலையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது அந்நிய மதங்களின் காரகத்துவ பொறுப்பினை ஏற்கின்றனர். கேது கிறிஸ்தவ மதத்தையும் ராகு இஸ்லாம் மதத்தையும் குறிப்பவராவார். அத்துடன் ஜாதி மாற்றத்தினை இயற்கை பாவர்களான சனி மற்றும் செவ்வாய் குறிப்பார்கள். சுய ஜாதகத்தில் லக்ன ராசிக்கு ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி பொதுவான களத்திரகாரகன் சுக்கிரனுடன் சனி செவ்வாய் தொடர்பு ஏற்படும் போது தங்களது யாதியினருக்கு மாற்றாக மாற்று யாதியை சேர்ந்த துணையை தேர்ந்தெடுக்க வாய்ப்புண்டு. நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாநாதனுக்கும் சனி செவ்வாய் தொடர்பு இருக்கிறதா என்பதை கவனித்து கொண்டு பார்க்க வேண்டும். ஏழாம் அதிபதி ஏழாம் பாவகம் களத்திரகாரகன் சுக்கிரன் இவற்றுடன் வலுப்பெற்ற ராகு கேது தொடர்பிருக்கும் போது தங்களது மதத்தினருக்கு மாற்றாக மாற்று மத வழிகளில் துணையை தேர்ந்தெடுக்க வாய்ப்புண்டு. நடைமுறையில் உள்ள தசாநாதனுக்கு ராகு கேதுக்களின் தொடர்பு இருக்கின்றதா என்பதையும் ஆராய்ந்தே இதை நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த வகையில் ஒருவர் தங்களுடைய மதம் மற்றும் ஜாதியினில் இன்றி மாற்று மதம் மாற்று ஜாதியில் திருமணம் செய்வாரா என்பதை அறிவதற்கு அவருடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதி நிலை, சந்திரனின் நிலை, ஏழாம் வீடு ஏழாம் அதிபதி களத்திரகாரன் சுக்கிரனுடைய நிலை இவற்றோடு தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அடுத்து வரக்கூடிய தசாபுக்திகள் என்பவற்றை ஆராய்ந்து முடிவு செய்ய இயலும். உதாரணமாக இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கும்பலக்கினம், விருச்சிக ராசி, லக்னத்தில் புதன் மற்றும் சுக்கிரன், 2இல் சனி மற்றும் குரு, 6இல் ராகு, 9இல் செவ்வாய், 10இல் சந்திரன், 12இல் கேது மற்றும் சூரியன். மனதுக்கு காரகனான சந்திரன் நீசம். அப்போ சரியான நிலையில் மனதில்லை. பொதுவாக களத்திரகாரகன் சுக்கிரன் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து லக்னத்தில் திக்பலமாக இருக்கின்றார். ஏழாம் அதிபதியை பார்த்தோமாக இருந்தால் ஏழாம் அதிபதி சூரியன், ஏழாம் அதிபதி சூரியனாகி பகை வீட்டில் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். அவரை செவ்வாய் பார்க்கின்றார். இங்கு ஏழாம் அதிபதி அடி வாங்குகிறார். ராசியை குரு பார்த்து பலப்படுத்தினாலும் கூட சனியோடு சேர்ந்த குரு பார்க்கின்றார். ராசியின் வீட்டில், அதாவது கடகத்தில் ராகு இருக்கின்றார். அவரையும் சனியோடு சேர்ந்த குருதான் பார்க்கின்றார். இங்கு சந்திரனும் ஒரு வகையில் அடி வாங்குகின்றார். ஏனெனில் சனி பிரியாதிபதியாக இருப்பதனால் அந்த பிரியாதிபதியோடு சேர்ந்த குருதான் சந்திரனையும் ராகுவையும் பார்க்கின்றார். அதனால் சந்திரனும் ராகுவும் இங்கு அடி வாங்குகின்றனர். நடந்தது சுக்கிரதசை சூரிய புக்தி. படிக்கிற வயதில் சுக்கிரதசை புக்தி வந்தால் படிப்பில் நாட்டம் வராது. காதலில் கவர்ச்சிகளில் நாட்டத்தை உண்டு பண்ணும். இங்கு இந்த பெண் பிள்ளை 9ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளை படித்து முடிய முன் காதலிக்க தொடங்கிவிட்டார். சுக்கிரனும் சூரியனும் ஒருவருக்கொருவர் பகை. அந்த நிலையில் தசாபுக்தி போகிறது. அப்போ இந்த காதலால் பெற்றோர் அசிங்கப்படுத்தப்பட்டனர் என்று சொல்லலாம். பின் அந்த பையனை விட்டு விடுகிறார். ஆனால் இங்கு பாருங்கள், சூரியனோடு கேது சேர்க்கை. சூரியன் யார்? ஏழாம் அதிபதி. கலப்பு திருமணம்தான் அமையும். அதாவது இந்த பெண்ணுக்கு கலப்பு திருமணம்தான் அமையும் என்று ஜாதகம் சொல்கிறது. இங்கு பாருங்கள், லக்னத்தில் சுக்கிரன் கண் அழகாக இருக்கும், முகம் கூட அழகாக இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் பார்க்கும் இடம் ஏழாம் இடம். அஷ்டமாதிபதியான புதனோடு சேர்ந்து பார்க்கின்றார். அவர் அஷ்டமாதிபதி. எனவே காதல், கெட்ட பழக்கம், காமம் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அதே நினைப்பில் தான் அந்த பெண் இருக்கும். திருமண எண்ணம் தான் கூட வளரும். அவளது சிந்தனையில் மேலோங்கி இருக்கும் என்று சொல்லலாம்.
அதனால் தான் முளைச்சி 3 கூட ஆகலை, 13 வயசுலேயே காதல். 2இல் குரு இருந்தால் பொறுப்பாக பேசுவாங்க. பேசுவதை கேட்டால் அவதான் குடும்ப பெண் என்று நினைக்க வைக்கும் அளவுக்கு பொறுப்பாக கதைப்பார்கள். அதே நேரத்தில் சனி கூட சேர்ந்திருக்கிறார். எப்படி இருக்கும்? அப்படிப்பட்டவர்கள், அப்படி சேர்க்கை உடையவர்கள் கீழ் ஜாதி ஆக்களோடு விரும்பி பேசுவார்கள், பழகுவார்கள், பழக்கம் வைத்துக் கொள்வார்கள். பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்றாக இருக்கும். லக்னத்துக்கோ அல்லது சந்திரனுக்கோ 12 மற்றும் 2இல் கெட்ட கிரகம் இருந்தால், அதாவது பாவக்கிரகம் இருந்தால், அந்த பெண் பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெரிய அசிங்கத்தை உண்டு பண்ணுவாள் என்பது உண்மை. இங்கு பார்த்தீங்கன்றா 2 சனி, 12 சூரியன் மற்றும் கேது. இதனால் இந்த பெண் பிள்ளை, அதாவது பள்ளிக்கூடம் முடிந்து காலேஜ் போன அந்த 6 மாதத்திலே ஓடி போயிட்டா. பெற்றவங்களை நடுவீதியில் நிறுத்தி விட்டு ஓடிவிட்டார். 7ஆம் அதிபதியை பாருங்கள், 12, அதாவது விரயஸ்தானத்தில் கேது ஓடி இருக்கின்றார். மற்றும் 5 8ஆம் அதிபதி லக்னத்தில், அதாவது 5 8 கூடிய புதன் லக்னத்தில் சுக்கிரனுடன் சேர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறது. 8ஆம் அதிபதி அசிங்கம், வம்பு போன்றவற்றை குறிப்பவர். இங்கு 5ஆம் இடம் காதலை குறிக்கும், 7ஆம் இடம் திருமணத்தை குறிக்கும், 12ஆம் இடம் ஓடிப்போவதை குறிக்கும், ராகு கேது சனி கீழ் ஜாதியை குறிக்கும். இதே போன்று நடந்தது. சுக்கிரன் தசை ராகு புக்தியில் சுக்கிரன் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். ராகு சூரியனோடு தொடர்படுகின்றார். அதனால் கலப்பு திருமணம் செய்து வைத்தார். 6இல் ராகு இருக்கின்றார். அவர் அங்கு இருந்து புக்தியை நடத்துகிறார். பாவகத்தாரி தோஷம் உள்ள பெண், அதாவது லக்னத்துக்கு முன்னாடி 2இல் சனி, பின்னாடி சூரியன் கேது. எனவே பாவகத்தாரி தோஷம் உள்ள பெண். 6இல் ராகு புக்தியை நடத்துகிறார். அதனால் பாவகத்தாரி தோஷம் உள்ள பெண் போன வீட்டில், அதாவது அந்த தோஷ அமைப்புள்ள பெண் போகின்ற அந்த வீட்டில் ஒருவர் இறக்க வேண்டும். அதாவது திருமணம் முடித்து போகின்ற வீட்டில் ஒருவர் இறக்க வேண்டும். பாவகத்தாரி தோஷமுள்ள பெண் போகின்ற அந்த வீட்டில் ஒருவர் இறக்க வேண்டும். ராகு கெட்டு இருந்ததால் புக்தி நடந்து மாமனாரின் உயிரை எடுத்து விட்டதென்று சொல்லலாம்.